Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேஎல் டிப்ஸில் வந்து நம்ம எஸ்எஸ் கம்பெனியுடைய ட்ரா தான் நம்ம பார்க்குறோம். முழுக்க முழுக்க வந்து நம்ம எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா நம்பர் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், போன வாரம் எஸ்எஸ் அடிச்சாங்க இல்லையா, அதனோட நம்பர் அதுக்கு மொதல் வாரம் அடிச்சது, அதுக்கு மொதல் வாரம் அடிச்சது, அதுக்கு மொதல் வாரம், இப்படி நம்ம 1 2 3 4 5 6 6 ட்ராவுடைய எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். எஸ்எஸ் கம்பெனி வேறு எந்த ட்ராவுடைய நம்பரும் கிடையாது. எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா நாளைக்கு வந்து எஸ்எஸ் கம்பெனி தான், ஸ்ரீசக்தியினுடைய கம்பெனி தான் இல்லையா. அப்போ நமக்கு அவங்களுடைய ட்ரா நம்பர் மட்டுமே எடுத்து அதில் ஒரு சின்ன ஃபார்முலா கால்குலேஷன் போட்டு 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2 நம்பர் கன்ஃபார்மாக கிடைக்கும். அது உங்கள் கண்ணு முன்னாடியே போட்டு காமிக்கிறேன். பட் பார்ப்போம், நமக்கு சூப்பராக வின்னிங் வரும், வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. அதே பேஸில் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நீங்கள் யாருக்காச்சும் 2 நம்பர் ஆல் போர்டில் வேணும் அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி ஏதோ ஒரு நம்பர் வேணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயமாக நீங்கள் சூப்பராக எடுத்துக்க முடியும். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி ஒத்து வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்முலா கால்குலேஷன் கொண்டு வரோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்முலா கால்குலேஷன் கொண்டு வரோம். 2 நம்பரையும் பிரித்து பார்த்துட்டு இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு ஆல் போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது 11வது மாதத்துலேருந்து நமக்கு இன்ன வரைக்கும் 11வது மாதத்தில் அடிக்கப்பட்ட நம்பரு 11வது மாதம் 12ஆம் தேதியிலேருந்து நமக்கு இப்போ வந்து நமக்கு இந்த டேட்டு வரைக்கும் நமக்கு நாளைக்கு வரைக்கும் வர வேண்டிய எல்லா விதமான எஸ்எஸ் கம்பெனி 1 2 3 4 5 6 6 எஸ்எஸ் கம்பெனியோடைய ட்ரா. அதாவது நமக்கு இந்த மாதத்தில் 3 எஸ்எஸ் கம்பெனி, போன மாதத்தில் 3 எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா. சரிங்களா? போன மாதம் 1 2 3 3 ட்ரா வந்து போன மாதத்தோடது. இந்த மாதம் 1 2 3 3 ட்ரா, மொத்தம் 6 ட்ரா கொண்டு வந்திருக்கோம். இந்த 6 ட்ரா வச்சு நம்ம எஸ்எஸ் உடைய ஆல் போர்டு நம்பர் எடுக்க போகிறோம். வேறு எந்த நம்பரும் நீங்கள் இப்படின்னா கூட மாறிடும் இல்லையா, உங்களுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது இல்லை உங்களுக்கு. அது கம்பெனி அந்த கம்பெனி தானே. இப்போ நாளைக்கு அடிக்க போகிற கம்பெனி எஸ்எஸ் தான், இதுவும் எஸ்எஸ் கம்பெனி தானே. அப்போ மாறுறதுக்கான சான்ஸ் இல்லை தானே. அப்போ அதே சேம் நம்பர் கொண்டு வரும்போது நமக்கு மாறவே மாறாது, அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு எஸ்எஸ் உடைய நமக்கு ஆல் போர்டில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் என்ன வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 2 நம்பருமே நமக்கு நாளைக்கு வரும். ஆல் போர்டில் சூப்பராக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா கால்குலேஷன். அதே மாதிரி இங்கேயும் நமக்கு அதே ஃபார்முலா கால்குலேஷன், அதே ட்ரா தான், அதே நம்பர் தான், அதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி தான் இங்கேயும் கொண்டு வந்திருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை. இது ரெண்டையுமே பார்த்து நமக்கு கடைசி ஃபைனலாக ஒரு நம்பர் ஏதாவது ஒரு மாற்றம் இல்லை, அந்த நம்பர் என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த ஃபார்முலா கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொண்டு வரோம்னா இந்த 974 974 தான் இந்த ஃபார்முலா நம்பரு. இந்த ஃபார்முலா நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னங்க நீங்கள் 5 டிஜிட் 4 6 டிஜிட் கொடுத்துருக்கீங்க, இது எப்படிங்க நம்ம எடுக்கிறது அப்படின்னா பொறுமையாக இருங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அது எதையே மாதிரி நீங்கள் பேஸை வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு புரியாது, என்னடா என்னமோ மாதிரி கசகசன்னு இருக்கும். நான் தெளிவாக ஒவ்வொன்றா சொல்லும் போது உங்களுக்கு புரியும், புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு 2 நம்பருக்கான சான்ஸ் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சரிங்களா? அதனால திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் திடீர்னு அவசரப்பட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. கண்டிப்பாக உங்களால் நாளைக்கு வின்னிங் எடுக்க முடியும், 100% முடியும். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து இந்த நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த எஸ்எஸ் கம்பெனி ட்ரா ஃபஸ்ட்டு என்ன அடிச்சுக்காங்க, 538 27. நெக்ஸ்ட்டு வந்து 227 485. நெக்ஸ்ட்டு வந்து 149 503. நெக்ஸ்ட்டு 723 784 928 600 561 627 505. சரிங்களா? இது போன வாரம் நமக்கு ஆடினாங்க 505 505ன்னு போன வாரம் நமக்கு செவ்வாய்க்கிழமை ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? இப்போ இந்த நம்பரை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றுமே இல்லை, நம்ம இந்த 3 நம்பரை மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுத்துக்க போகிறோம். அதிகமாக நம்பர்லாம் கணக்கில் எடுத்துக்க போகிறதில்ல. இப்போ இந்த 3 நம்பர் மட்டுமே எடுத்துக்கிறோம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தது 974 அப்படின்னு போட்டால் நமக்கு வரிசையாக ஒரு ரிசல்ட் வரும். சரிங்களா? இந்த வரிசையாக ரிசல்ட் வரும். நமக்கு என்ன வரணும், இதில் 4 8 5 இந்த ரிசல்ட் நமக்கு கொடுக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். கொடுக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ கொடுக்குது பாருங்கள், 1 2 3. அப்போ நமக்கு என்ன வருது, 4 5 8. ஆல் போர்டில் நமக்கு 3 நம்பர் இங்கே கிடச்சிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த 3 நம்பர் கிடச்சிது. இந்த மெத்தடில் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த 3 நம்பர் 4 5 8ன்னு கிடைக்கிது. ஓகே, ஆல் போர்டில் நமக்கு இந்த மாதிரி. அடுத்தது இதே மாதிரி வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், 485 974 போட்டோம்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா அடுத்த நம்பர் என்ன வரணும், நமக்கு வந்து 0 வரணும். 0 3 இங்கே வருது பார்த்தீங்களா? 2 நம்பர் இங்கே வந்துருச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இங்கே 3 நம்பர் கிடச்சிது, இங்கே 2 நம்பர் கிடச்சிது. அப்போ 2 நம்பர் கிடச்சதுன்னா ஃபஸ்ட் இங்கே கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம இதை கணக்கு எடுத்தால் செகண்ட் இங்கே கிடச்சிருக்கு, இந்த ரோவில் கிடச்சிருக்கு, இதில் ஃபஸ்ட்டில் கிடச்சிருக்கு, இதில் கிடைக்கல. அப்போ நமக்கு இங்கே கிடச்சிட்டு எடுத்தது. சரிங்களா? அப்போ அடுத்தது பாருங்கள், நம்ம அதே மாதிரி 485 போட்டோமா நமக்கு வரக்கூடிய நம்பர் இது வந்துருச்சு. அடுத்தது வந்து பாருங்கள், இப்போ 03 நமக்கு கிடச்சிது. அதே மாதிரி 503 974 போட்டோம்னா நமக்கு 894 489 922. அப்போ இதில் வந்து நமக்கு என்ன வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் இங்கே மேட்ச் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இங்கே மேட்ச் ஆச்சு, அப்புறம் இங்கே மேட்ச் ஆச்சு, அப்புறம் இங்கே மேட்ச் ஆச்சு. ஓகே, 2 நம்பர் மேட்ச் ஆகுது இல்லையா? இப்போ 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் நமக்கு இங்கே வந்துருச்சு. 4 8ங்கிற 2 நம்பர் இங்கே மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 784 போட்டு 974 போட்டால் நமக்கு என்ன வருது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இதில் வந்து நமக்கு 61 இங்கே மேட்ச் ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே அதை நீங்கள் ஃபஸ்ட்டு இங்கே 2 நம்பர் மேட்ச் ஆச்சு, அடுத்து இங்கே 2 நம்பர் மேட்ச் ஆச்சு, அடுத்து இங்கே 2 நம்பர் மேட்ச் ஆச்சு, அடுத்து இங்கே 2 நம்பர் மேட்ச் ஆச்சு இல்லையா? இப்போ நமக்கு அடுத்தது வந்து இங்கே தான் மேட்ச் ஆகணும். அப்போ நமக்கு இங்கே தான் மேட்ச் ஆகுது பார்த்தீங்களா? நமக்கு என்ன வருது, 681. சரி, 561. 561 போட்டால் நமக்கு என்ன வருது, இங்கே வந்து நமக்கு வரக்கூடிய நம்பர் வந்து 6 5 6 நமக்கு இங்கே மேட்ச் ஆயிடுச்சா? 5000 மறுபடியும் 5 6ங்கிறது மறுபடியும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது பாருங்கள். 784 974 போட்டால் நமக்கு என்ன வருது, இங்கே 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் வந்துருச்சு பாருங்கள், 61 வந்துருச்சா? அடுத்தது பாருங்க, இங்கே 5ஆம் நம்பர் வந்துருச்சா? இதே மாதிரி இங்கே 5ஆம் நம்பர் நமக்கு மறுபடியும் கிடைக்கிது. 5 2 0 6ஆம் நம்பர் கிடைக்கணும். பட் நம்ம நேற்று 6ஆம் நம்பர் கிடைக்கலையே, அதனால நமக்கு அந்த 5ஆம் நம்பர் இங்கே கிடச்சிருச்சு. அப்போ ஆல்மோஸ்ட் இப்போ நமக்கு இன்றைக்கி என்ன கொடுக்கணும், 5 505ன்னு போட்டு நம்ம 974ன்னு போட்டால் நமக்கு என்ன வரணும்? இப்போ மறுபடியும் நம்ம எங்கேருந்து எடுக்கணும்? இங்கே தான் வரணும். 2 நம்பர் 3 நம்பர் இல்லை, இந்த 2 நம்பர். அதாவது இப்போ நமக்கு என்ன கிடைக்கணும்? 8 7 0. இப்போ இந்த 8 7 0வில் இப்போ நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி கிடைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னும் அடுத்த கணக்கு வந்துடலாம். அடுத்த கணக்கு நான் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுவும் அதே எஸ்எஸ் கம்பெனியோட தான். எஸ்எஸ் கம்பெனியோட 4 ரிசல்ட், 6 ரிசல்ட், 1 2 3 4 5 6, 6 ரிசல்ட் எஸ்எஸ் கம்பெனியோடது. வேறு எந்த கம்பெனியோடதும் கிடையாது. நாளைக்கு மாறுறதுக்கும் சான்ஸ் இல்லை, அப்படியே வரணும், அப்படியே வரும். சரிங்களா? ஏன்னா இது முழுக்க முழுக்க வந்து எஸ்எஸ் டு எஸ்எஸ் மட்டும்தான் கொண்டு வரோம், வேறு எந்த கம்பெனியோட ட்ராவும் கிடையாது. எஸ்எஸ் கம்பெனியோடது மட்டும்தான் கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ நீங்கள் மற்ற ட்ராவில் ஒன்று நம்ம கணக்கு கொண்டு வந்தால் கூட மாறுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் இது மாறுமானா மாறவே மாறாது, அப்படியே தான் வரும். சரிங்களா? பார்த்துடலாம். 53 அதே மாதிரி 27 போடுங்க. 53 பெரு கூட்டல் 27 போட்டிங்கன்னா நமக்கு என்ன வருது? 80ன்னு வருது. 80ல் 8ஆம் நம்பர் மறுபடியும் பாஸு. சரிங்களா? கவனமாக பார்த்துங்க. 53 27 இது 2 நம்பர் எடுத்து 53 கூட்டல் 27 போட்டால் நமக்கு என்ன கிடைக்கிது? 80ன்னு கிடைக்கிது. அது 8ஆம் நம்பர் நமக்கு டக்கராக பாஸ் ஆயிருச்சு. அதே மாதிரி அடுத்தது 22 85 அதே தான் இங்கே பாருங்கள். 22 85 கூட்டல் போட்டால் 107. அப்போ நமக்கு இங்கே 0 பாஸு. சரிங்களா? அசால்ட்டாக ஒரு நம்பர் பாஸ் ஆகுது, வெறும் வெறும் கூட்டல் மெத்தட் தான். அதே மாதிரி இங்கே இருக்குது 14 கூட்டல் 03 நமக்கு என்ன கிடைக்குது? 17ன்னு கிடைக்குது. சரிங்களா? 17ன்னு கிடைக்குது. அப்போ 7ஆம் நம்பர் மறுபடி பாஸ். 3 நம்பர் 7ஆம் நம்பர் மறுபடி பாஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு அடுத்தது 72 84 கொடுத்தா நமக்கு என்ன வருது? 72 84 போட்டால் 3 நம்பருமே பாஸு. 3 நம்பருமே பாஸுங்க பாருங்கள். 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 1ஆம் நம்பர், 5 6 1. அடுத்தது பாருங்கள் 92 61 அதே நம்பர் தான் இங்கே 92 61 போட்டால் நமக்கு 153 இல்லையா? 153ல் நமக்கு என்ன 2 5ஆம் நம்பர் பாஸ், செம்மையாக பாஸ் ஆயிடுச்சா? அடுத்தது பாருங்கள் அதே மெத்தேடு தான் 62 05 போட்டோமா நமக்கு என்ன கிடச்சிருக்கு? 67ன்னு கிடச்சிருக்கு. அங்கே என்ன கிடச்சிருக்கு நமக்கு? 87ன்னு கிடச்சிருக்கு. அப்போ இங்கே 67ன்னு கிடச்சிருக்கு. அப்போ ஆல்மோஸ்ட் என்ன வருது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளே தான் நாளைக்கு ஆல் போர்டில் 2 நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இதில் நம்ம 8ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டோம்னு கூட இதில் ஒரு 7 நம்பர் எடுத்துக்கிட்டால் கூட கன்ஃபார்மாக தெரியுது. சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு வந்து 87 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது ஆல் போர்டில் 2 நம்பர் வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 2 நம்பர் பேஸ்ட்டாக இது ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் அப்படியே கூட நீங்கள் 6 7 8 நீங்கள் all board வைக்கிறதா கூட வச்சுங்க. ரெண்டு நம்பர் ஆல் போர்டுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன 4 நம்பருமே எடுத்துக்கிட்டாலும் கூட நீங்கள் ரொம்ப சந்தோஷம் தான். பாருங்கள், 8076 all board நீங்கள் எடுத்தால் கூட நீங்கள் அருமையான வின்னிங் எடுக்கலாம். ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம், அதில் மாற்றமே இல்லை. ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக நாளைக்கு வின்னிங் வரும். இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். இது வேறு எந்த கம்பெனியும் கிடையாது, SS company to SS company மட்டும்தான். அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். கொஞ்சம் கூட மாறாக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நம்ம 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் கண்டிப்பாக 2 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? 2 நம்பர் கண்டிப்பாக வரும். நம்ம இங்கேயே சொல்லிட்டேன் 87ன்னு வந்துருச்சு, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 67 வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. இது முழுக்க முழுக்க 2 நம்பர் பேஸ்ட் ஆல் போர்டில் 2 நம்பர் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக இதை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று விட நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து full and full SS company மட்டும்தான் கொடுத்துருக்கோம். வேறு எந்த கம்பெனிக்கான வாய்ப்பு நம்ம கொடுக்கல. அப்போ நமக்கு டேரெக்டாக எஸ்எஸ் கம்பெனிக்கான வாய்ப்பு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு 505க்கு இது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.